ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சோசியல் மீடியால எந்த பக்கம் பார்த்தாலும், அதான்
இந்த பக்கம் பார்த்தா
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই।
இந்த பக்கம் பார்த்தா
Chhi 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 Re Nani ছি।
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா.
সোনাকে চিনলু বানাকে চিনলু মনুষ্য চিনলু নাই।
சரி எந்த பக்கம் பார்க்க வேணா நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு சொல்லி நம்ம பேசாம பார்த்தா நம்ம மைண்ட் வாய்ஸ்ல ஸோ இந்த பாட்டோட வரலாறு என்ன, இதோட தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ননি ছি রে ছি রে ছি।
ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பாட்டு முதல் முதல்ல எப்போ உருவாகுது அப்படின்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இந்த பாட்டை உருவாக்குறாங்க. அதாவது நம்ம ப்ரொடியூசரும் டேரக்டரும் சேர்ந்து இந்த பாட்டை ரெடி பண்றாங்க. ப்ரொடியூசர் நேம் வந்து பாத்தீங்கன்னா சீதாராம் அகர்வால், அதுதான் ப்ரொடியூசரோட நேம். அண்ட் டேரக்டரோட பேரு மனோபஞ்சன் நாயக். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பாட்டை உருவாக்குறது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆச்சு ஆகலன்னு தெரியல. ஆனா திரும்பவும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல நம்ம ப்ரொடியூசர் டேரக்டர் போய் இந்த பாட்டை நமக்கு ரிலீஸ் பண்ணலாம், ஒரு வீடியோ சாங் மாதிரி ரெடி பண்ணலாம், நீங்க அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க, ஒரு தீம் வந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதுக்காக இவங்க ரெடி பண்ண தீம் தான் ரொம்பவுமே ஏழ்மையில இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல போய் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பணக்கார மாப்பிள்ளையோட கல்யாணமோ என்கேஜ்மெண்ட்டோ என்னமோ ஒண்ணு முடிஞ்சிருச்சு. இதுதான் வந்து அதோட தீமா அவங்க எடுக்கிறாங்க. அந்த வருத்தத்துல நம்ம ஹீரோ பாட்டு பாடுறாரு. ஸோ சுருக்கமா சொல்ல போனா இது ஒரு பிரேக்கப் சாங். ஸோ இதை தீமா எடுத்து அதை ரெடி பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் பண்ண வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து இப்போ பயங்கர ட்ரெண்டு, பட்டி தொட்டி எல்லாம் ட்ரெண்டுன்னு சொல்ற மாதிரி எல்லா பக்கமுமே ட்ரெண்டு, எந்த பக்கம் பார்த்தாலுமே ட்ரெண்டு. இந்த பாட்டோட தீம் அப்புறம் பிரேக்கப் சாங் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமே உங்களுக்கு மேக்ஸிமம் புரிஞ்சிருக்கும் இந்த பாட்டோட லிரிக்ஸ் என்னவா இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பிரேக்கப் சாங்ஸும் படங்களும் பாடல்களும் நம்ம தமிழ்ல ரொம்பவுமே அதிகமா இருக்கு, ரொம்பவுமே அதிகமாக நம்ம பார்த்துருக்கோம், செஞ்சிருக்கோம். ஸோ அது என்ன ஒரு லிரிக்ஸ் அப்படின்னா, நீ வந்து பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் என்னை விட்டுட்டு போயிட்டு, ஆனா நான் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காக நான் போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உங்க அம்மாவுக்கு நான் சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துட்டு போனேன், ஆனா நீ இப்படி வந்து என்னை ஏமாத்திட்டியே, இது ரொம்பவுமே வெக்கக்கேடான ஒரு செயல். அந்த மாதிரியான ஒரு லிரிக்ஸ் தான் இதுல வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம பணம் சொத்து இருக்குன்னு சொல்லி நீ என்னை விட்டுட்டு போயிட்டு, ஆனா பணம் சொத்து இருக்கு அந்த பாயிண்ட் உண்மையான அன்பு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரியான ஒரு லிரிக்ஸ் தான் மொத்தமே கொடுத்துருக்காங்க. லிரிக்ஸ் வேணும் அப்படின்னா நான் மொத்தமே வந்து தமிழ் லிரிக்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மேக்ஸிமம் இதுதான் வந்து அந்த பாட்டோட லைன்ஸ் எல்லாமே நம்ம நிறைய படங்களையும் பாடல்களையும் நம்ம கேட்டதுதான் தமிழ்ல. நான் லிரிக்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.